Welcome to Prabu Maths. டிஆர்பியிலேருந்து நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருந்தது. என்னையிலேருந்து நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நம்ம பார்த்துருந்தோம். நிறைய பேர் கேட்குற கேள்வி, சார் யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம், ஸோ அதுக்கான கல்வி தகுதிகள் என்னென்ன, வயசு வரம்பு என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு எஜுகேஷனல் சேனல். பார்க்குறவங்க எல்லாரும் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தா தான் இதை அடுத்தடுத்த லெவலுக்கு க்ரோ பண்ண முடியும். நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆகஸ்ட் நாலில் தேர்வு, மார்ச் இருபத்தெட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதோட இந்த பேப்பர் நியூஸை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் விண்ணப்பிக்கும் தகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா, காலி பணியிடங்கள் தமிழக அரசின் இடஒதுக்கீட்டு முறையில் நிரப்பப்படுகின்றன. ஜூலை ஒன்று ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐம்பத்தேழு வயது முடியாதவர்கள் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களோட ஏஜ் லிமிட்டுங்கிறது ஜூலை ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கணக்கிட்டு பார்த்தா உங்களோட வயசுங்கிறது ஐம்பத்தேழு வயசுக்கு முடியாமல் அதுக்கு உள்ளே இருக்கணும். சரியா? ஐம்பத்தேழு வயசுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு அனுமதிக்கப்படுவீங்க, நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை தாண்டி உங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வித்துறையின் அரசாணையின் அடிப்படையிலும் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நல்லா கவனிக்கணும். நெட் எக்ஸாமோ ஆர் செட் எக்ஸாம்லேயோ நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆகிருக்கணும், அதை எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். தமிழ் மொழியை பாடமாக எடுத்து படிக்காமல் பிற மொழி எடுத்து படித்தவர்கள் தமிழ் மொழி தேர்வில் பணி நியமனம் செய்யப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்குள் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இன்கேஸ் நீங்கள் தமிழ் படிக்கலை, சரியா, வேறு லாங்குவேஜ் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் லாங்குவேஜாக படிச்சிருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இன்கேஸ் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க, இந்த போஸ்ட் இங்கே செலக்ட் ஆகிட்டீங்கன்னா, செலக்ட் ஆனதுக்கப்புறம் பணி நியமனம் செய்யப்பட்டதுலேருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தமிழ் மொழி தகுதி தேர்வை எழுதி நீங்கள் வந்து கம்பல்சரியாக தேர்ச்சி பெற்றாதான் நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மதிப்பெண் வழங்கப்பட உள்ளதால் அவர்கள் பணி அனுபவ சான்றுகளை கட்டாயம் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். நல்லா கவனிச்சுக்கணும். ஸோ காலேஜஸில் கெஸ்ட் லெக்சரராக ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மார்க் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு எலிஜிபிலிட்டி மார்க்காக கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கெஸ்ட் லெக்சரர்ஸாக யார் யார் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் போட போகிறீங்களோ, நீங்கள் எல்லாரும் கெஸ்ட் லெக்சரராக எந்த காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான ஃபுல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனோட சேர்த்து இதையும் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எத்தனை வருஷம் நீங்கள் வந்து பணி அனுபவம் இருக்குது அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. தேர்வு முறை பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை அரசாணை அடிப்படையில் எழுத்து தேர்வு இரநூறு மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். நல்லா கவனிச்சுக்கணும், எழுத்து தேர்வுங்கிறது இரநூறு மதிப்பெண்கள் நடத்தப்படும். முதுநிலை பாடங்களிலிருந்து கேள்விகள் இடம்பெறும். சரிங்களா? பிஜிலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும்னு சொல்லிட்டாங்க. முதல் தாளில் ரெண்டு தாளாக வைக்கிறேன். முதல் தாளில் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்திற்கு நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடத்தப்படுகிறது. அதில் பகுதி ஒன்றில் பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திலிருந்து இருபத்தைந்து மதிப்பெண்களும், பொது அறிவு பாடத்திலிருந்து இருபத்தைந்து மதிப்பெண்களும், ஆக மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு கேள்வி இடம்பெறும். பகுதி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஐம்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும். ரெண்டாம் தாளில் நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும். இதை தாண்டி உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து அதனுடைய ஊதிய நிர்ணயம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகத்தில் உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து நாம் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். இதுலேருந்து ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் T W W W dot T R B dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த அறிவிப்பின் மூலம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு நடப்பு காலி பணியிடங்களும் எழுபத்தொம்போது பின்னடைவு காலி பணியிடங்களும் என மொத்தம் நாலாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு ஊதிய நிர்ணயம் பார்த்தீங்க அப்படின்னா அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரிந்து வரும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உயர்கல்வித்துறையின் அறி அறி அறிவுறுத்தலின்படி அதிகபட்சமாக பதினைந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். போட்டித் தேர்வு மற்றும் நேர்காணல் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார். நல்லா கவனிச்சுங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டில் உங்களுக்கு வைக்கிறது இந்த எக்ஸாம் பேட்டர்ன். இந்த எக்ஸாம் பேட்டர்னோட மார்க் எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ பேட்டர்ன்லையும் உங்களுக்கு ஸ்கோருங்கிறது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கான Maximum salary fifty seven thousand seven ஹண்ட்ரட்லேருந்து one lakh eighty two thousand four four hundred வரைக்கும் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த துறைகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அறுபத்தைந்து துறைகளில் உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. அவற்றில் அதிகபட்சமாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஆறாயிரத்தி சாரி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஐநூற்றி அறுபத்தொன்பது, வணிக வகையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, கணிதத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு, கணினி அறிவியலில் இரநூத்தி நாற்பத்தி நாலு, இயற்பியலில் இரநூத்தி இருபத்தாறு, வரலாறுல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு என்ற எண்ணிக்கையில் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்ளிகேஷன் மார்ச் இருபத்துலேருந்து கொடுக்குறாங்க. த்ரூ ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஏப்ரல் இருபத்தொம்பதாம் தேதி நமக்கு லாஸ்ட் டேட், ஓகேவா? ஸோ இன்னும் இது மாதிரியான அப்டேட் கண்டினியூஸாக நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.